Malay ஆட்சியாளர்களின் ஒட்டுமொத்த ஆதரவை பெறுவதற்கு மலாய்க்காரர்களின் அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஒன்றுபட வேண்டும் என்று முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது கோரிக்கை விடுத்துள்ளார். மலாய்க்காரர்கள் மத்தியில் நிலவி வரும் ஒற்றுமையின்மை அச்சமூகத்தை பலவீனமாக்குவதோடு அரச பீடத்தையும் நிலைகுலையச் செய்யும் என்று FMT இணைய பத்திரிகைக்கு அளித்த சிறப்பு நேர்காணலில் மகாதீர் இதனை தெரிவித்துள்ளார். மலேசியாவின் அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட முடியாட்சியின் நிலைத்தன்மை மலாய் அரசியல் ஒற்றுமையையே பெரிதும் நம்பியிருக்கிறது என்று அவர் கூறினார். மலாய்க்காரர்கள் பிளவுபட்டு பலவீனம் அடையும் போது ஆட்சியாளர்களிடமிருந்து ஆதரவை கோர முடியும் என்று அவர்கள் நினைக்கின்றனர். ஆயினும் அரசமைப்பு சட்டத்தின்படி அரச பீடத்திற்கு அரசியலில் எந்த ஒரு பங்கும் கிடையாது. எனவேதான் மலாய்க்காரர்களின் கட்சிகள் ஒன்றுபட வேண்டும் என்று தாம் வலியுறுத்த விரும்புவதாக மகாதீர் தெரிவித்துள்ளார். அப்படி அக்கட்சிகள் ஒன்றிணைந்தால் ஆட்சியாளர்களிடமிருந்து தார்மீக ஆதரவை அவர்கள் கோர முடியும் என்றும் மகாதீர் கூறினார். மலாய் இனத்தின் ஒற்றுமையை பேணுவதில் மலாய் ஆட்சியாளர்களின் பங்கு என்ன என்பதை விவரிக்கும்படி மகாதீரிடம் வினவப்பட்டதற்கு அவர் இதனை தெரிவித்தார். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பதற்றங்களின் நிலவரத்தை மலேசியா அணுக்கமாக கண்காணித்து வருகிறது. தெற்காசிய கண்டத்தில் நிலைமையை கட்டுப்படுத்துவதில் ஐக்கிய நாடுகளின் சபை பங்காற்ற முடியும் என்று தாம் நம்புவதாக தற்காப்புத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலித் நோர்டின் தெரிவித்துள்ளார். போர் தொடங்குவதை தவிர்க்க இரு நாடுகளாலும் ஒரு சிறந்த தீர்வை எட்ட முடியும் என்று தாம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறினார். இரண்டு நாடுகளும் மலேசியாவிற்கு நட்பு நாடுகள் என்று குறிப்பிட்ட அவர், அவர்கள் போர் புரிவதை தாங்கள் விரும்பவில்லை என்று கூறினார். ஏனெனில் போர் ஏற்பட்டால் குறிப்பாக இரு நாட்டு மக்களுக்கும் அது நிச்சயமாக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அவர் தெரிவித்தார். தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் பெயரில் மின்னஞ்சலை பெறும் பொதுமக்கள் அது குறித்து அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளிக்குமாறு அரச மலேசிய போலீஸ் படை அறிவுறுத்தியுள்ளது. இது போன்ற ஒரு மின்னஞ்சல் தங்கள் கவனத்திற்கு வந்துள்ள வேளையில் அதன் உள்ளடக்கம் தவறானது என்பதோடு புதிய மோசடி முயற்சி என்றும் கண்டறியப்பட்டுள்ளதாக புக்கிட்டமான் வணிக குற்றப்புலனாய்வுத் துறையின் இடைக்கால இயக்குநர் டத்தோ முகமது ஹஸ்புல்லா அலி தெரிவித்தார். போலீஸ் நெகாரா மலேசியா என்ற தலைப்பில் bennett411williams@gmail.com என்ற பெயரிலிருந்து இந்த மின்னஞ்சல் அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் பெறுநர்கள் உடனடியாக பதிலளிக்க வேண்டும் அல்லது சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அதில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். இதன் உள்ளடக்கம் IGP அனுப்பியது போல் ஜோடிக்கப்பட்டுள்ளது. அவரது புகைப்படத்துடன் முழுமையாக வந்துள்ளது. மின்னஞ்சலின் உள்ளடக்கம் தவறானது என்றும் இது ஒரு மோசடி முயற்சி என்பதை தாங்கள் உறுதிப்படுத்தியதாகவும் அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஸ்கிரீன்ஷாட் அடிப்படையில் இணைக்கப்பட்ட சம்மன்களுக்கு 72 மணி நேரத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் அல்லது சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்று பெறுநர்களுக்கு அந்த மின்னஞ்சலில் உத்தரவிடப்பட்டுள்ளது. தொழிலாளர் தின பேரணியில் பங்கெடுப்பதற்காக கோலாலம்பூர் பசாசினிக்கு வெளியே 1000த்திற்கும் மேற்பட்டோர் நேற்று திரண்டனர். தொழிலாளர்களின் உரிமைகளையும் சீர்திருத்தங்களையும் மேம்படுத்தும்படி அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். பயிற்சி காலத்தில் இளைஞர்களுக்கு ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்றும், சம்பளம் என்பது வாழ்வதற்காக கொடுக்கப்படுவது, பட்டினி கிடப்பதற்காக அல்ல எனும் முழக்கங்களையும் பேரணியின் போது அவர்கள் எழுப்பினர். இந்நிலையில் அரசாங்கம் முதலாளித்துவத்திற்கு ஆதரவான கொள்கைகள் வகுப்பதை நிறுத்த வேண்டும் என்றும், மாறாக மக்களுக்கு உண்மையிலேயே பலனளிக்கும் கொள்கைகளை அது உருவாக்க வேண்டும் என்றும் PSM கட்சியின் இளைஞர் பகுதி செயற்குழு உறுப்பினர் ஐமான் ஃபரீஹா சக்ரி வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய குறைந்தபட்ச சம்பள வரம்பான 1700 வெள்ளியை 2000 வெள்ளியாக உயர்த்தும்படியும் அரசாங்கத்தை அவர் கேட்டுக்கொண்டார். நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டு தேசிய தொழிலாளர் தின கொண்டாட்டத்தின் போது நிறுவன பிரிவில் சிறந்த ஊடக விருது மலேசிய தேசிய செய்தி நிறுவனமான பெர்னாமாவிற்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இவ்விருதை பெர்னாமா தலைமை நிர்வாக அதிகாரி டத்தின் படுகா நூருல் அஃபிடா கமாலுதீனிடம் வழங்கினார். கோலாலம்பூரில் தலைமையகத்தை கொண்டிருக்கும் பெர்னாமா வெளிநாடுகளிலும் உள்நாட்டிலும் பணியகத்தை கொண்டு விரிவான உள்ளூர், வட்டார மற்றும் உலகளாவிய செய்திகளை வழங்கி வருகிறது. இதனிடையே இவ்விருதுக்கு பெர்னாமா தேர்வு செய்யப்பட்டிருப்பது 57 ஆண்டுகளாக நாட்டின் அதிகாரப்பூர்வ ஊடக நிறுவனமாக பெர்னாமா ஆற்றி வரும் பங்கிற்கு கிடைத்த முதல் அங்கீகாரம் என்று டத்தின் படுகா நூருல் அஃபீடா தெரிவித்தார். கிழக்கு கடற்கரை விரைவுச்சாலை LPT 2 kilometre 387 நேற்று அதிகாலை 19 வயது நபர் ஓட்டிச் சென்ற வாகனம் மோதியதில் ஒரு கரும் சிறுத்தை உயிரிழந்தது. வாகன ஓட்டுநர் கிளந்தானில் இருந்து திரங்கானுவின் கெமாமான் நோக்கி சென்று கொண்டிருந்த போது அதிகாலை 1:15 மணி அளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக உளு திரங்கானு காவல்துறை தலைவர் ஷாருடின் அப்துல் வகாப் தெரிவித்தார். பாதுகாக்கப்பட்ட இனமான சிறுத்தை திடீரென சாலையின் குறுக்கே மோதியதாகவும் சரியான நேரத்தில் நிறுத்த முடியவில்லை என்றும் வாகன ஓட்டுநர் போலீசாரிடம் தெரிவித்ததாக பெர்னாமா குறிப்பிட்டுள்ளது. அந்த விலங்கு சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்ட நிலையில் ஓட்டுநருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை என்று அவர் கூறினார். மேலும் சடலம் திரங்கானு வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்காத்துறையிடம் மேல் நடவடிக்கைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக ஷாருடின் தெரிவித்தார். LPT 2 வழியாக பயணிக்கும் போது குறிப்பாக இரவில் வாகனமோட்டிகள் எச்சரிக்கையாக இருக்கவும் எந்த ஒரு அசம்பாவித சம்பவங்களையும் தடுக்க வேக வரம்பை கடைபிடிக்கவும் அவர் அறிவுறுத்தினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.